ஜீவா டுடே சேனல்லையா தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி இப்படி ஒரு நியூஸ் வந்தது அப்படின்னு நம்மளுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. சமீபத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்தோட டைட்டில் டீசர் வெளியிட்டிருந்தாங்க. அந்த டீசரில் தலைவர் சும்மா மரண மாஸ் காட்டியிருந்தார். தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே அந்த டீசரை பார்த்த உடனே ஒரு பயங்கர எனர்ஜி கிடச்சிது. இதுவரையும் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் பார்வைகளை கடந்து வெற்றிகரமாக ரன் ஆகிட்டுருக்கு அந்த கூலி படத்தோட டைட்டில் டீசர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஜீவா டுடேவில் வந்து கூலி படத்தோட அந்த டைட்டில் டீசர் பற்றி பேசியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தலைவரோட அந்த கண்ணை மட்டும் அந்த தலைவரோட என்ட்ரியில் முதல்ல காமிக்கிறாங்க. அதாவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கண்ணை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறது, கையை காமிக்கிறது, அப்புறம் நடையை காமிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகும்.
மட்டும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறது, கையை மட்டும் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறது, நடையை மட்டும் காமிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம பெரிய விஷயம். அது சில பேருக்கு தான் அந்த ஸ்டைல், அழகு, அந்த கம்பீரம் வந்து அமையும். அது Rajini க்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் அவரோட இமேஜை கூட ஒரு மிகப்பெரிய ஸ்டைலாக இருக்கும். எல்லாருக்குமே இமேஜ் வந்து நல்லா இருக்காது. மற்ற நடிகர்களுக்கெல்லாம் இமேஜை மட்டும் காமிச்சாங்கனாலும் அது யாருன்னே தெரியாது. ஆனால் தலைவரை பொறுத்தவரையும் இமேஜை மட்டும் காமிச்சாலுமே அது வந்து ஒரு மிகப்பெரிய பவராக இருக்கும். மைக்கேல் ஜாக்சனை தான் சொல்லுவாங்க, அவரோட அந்த இமேஜ் கூட ஸ்டைலாக டான்ஸ் ஆடும் அப்படின்ட்டு. அதே போல் தலைவர் Rajinikanth அவர்களுடைய அந்த இமேஜுமே ஒரு மிகப்பெரிய ஸ்டைலாக இருக்கும். அது எல்லாருக்கும் அமையிறதில்லை, தலைவர் Rajinikanth அவர்களுக்கு தான் அது அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு ஜீவா டுடேவில் தலைவரை பற்றி அந்த கூலி டீசரை பற்றி பயங்கரமாக பாராட்டி பேசியிருந்தாங்க.
Rajinikanth உக்கு தான். Rajinikanth உடைய நடைய இமேஜில் நிழலில் பார்த்தா அந்த நிழலை பார்த்தே இது Rajini யோட நடடா, அந்த ஸ்டைலாக இருக்குன்னு. இதை வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து பேட்டையில் யூஸ் பண்ணியிருப்பார்.
அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் வந்து இந்த படத்தில் தலைவரை வந்து ரொம்பவே சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த க்ளோஸ்அப் ஷாட்ஸாக இருக்கட்டும், அவரோட இமேஜாக இருக்கட்டும். இதற்கு முன்னதாக நம்ம பேட்டை படத்தில் கார்த்திக் சுப்பராஜ் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா தர்பார் படத்தில் ஏஆர் முருகதாஸ் பண்ணியிருப்பார். தலைவரோட இமேஜ் மட்டுமே அப்படி ஓடி வர மாதிரியெல்லாம் காமிப்பாங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ ஸ்டைலாக அவ்வளோ மாஸாக இருக்கும். மற்ற நடிகர்களுக்கு இது வந்து சாத்தியமே கிடையாது, Superstar உக்கு தான் இது சாத்தியம் அப்படின்ட்டு ஜீவா டுடேயில் பேசியிருந்தாங்க.
Rajini யோட இமேஜில் காமிப்பாங்க. தர்பார்லையும் அப்படிதான், Rajini யை காமிக்க மாட்டாங்க. Rajini நடக்கிறத அந்த இமேஜ். நீங்கள் எல்லா நடிகரையும் இமேஜ் அழகாக இருக்காது.
ஆக்சுவலாக ஜீவா டுடேயில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய அரசியலை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்களில் தலைவரை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் திடீர்னு கூலி படத்தோட டீசரை பார்த்துட்டு இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுகிறார் அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத ஜீவா டுடே ஜீவா தான் சொல்லணும்.
ஒருவேளை அவரோட சேனலுக்கு கொஞ்சம் வியூஸ் குறைஞ்சிருச்சா என்னமோ தெரில, அதனால் தலைவரை வச்சு வியூஸ் ஏற்றிக்கலாம், தலைவரோட ரசிகர்களை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்களோ என்னமோ. இல்லாட்டி ஒரு வேளை தலைவரை பற்றி ஏன் தப்பாக பேசணும், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்கிறாரு அப்படின்னு இவங்க திருந்திட்டாங்களோ என்னமோ தெரில. சரி, இது எப்படியோ மொத்தத்தில் வந்து தலைவரை பற்றி பேசுனாதான் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நியூஸ், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய டாபிக். 45 வருஷமாக தலைப்பு செய்தியாகவே இருக்காருன்னு அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. அதுதான் தலைவரோட அந்த பவர்.